நேற்றைய போட்டியில் இதை கவனித்தீர்களா? கிரிக்கெட் உலகமே ஸ்தம்பித்து போன அந்த ஒரு தருணம். மேன் ஆஃப் the match விருதை வாங்கிய varun chakaravarthy செய்த செயல் ஆச்சரியத்தில் கிரிக்கெட் உலகம். அதாவது இந்திய டி டுவெண்டி அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக மாறியிருக்கிறார் தமிழக வீரர் varun chakaravarthy. இங்கிலாந்து அணிக்கு எதிராக முதல் டி டுவெண்டி போட்டியில் இவர் நான்கு ஓவர்கள் வீசி இருபத்தி மூன்று ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இந்திய டி டுவெண்டி அணியில் அறிமுகமாகியிருந்தார். அதன் பிறகு சுமார் மூன்று ஆண்டுகளாக இந்திய அணியில் வாய்ப்பின்றி இருந்தார். இதனிடையே ஐபிஎல் தொடரில் அபாரமாக செயல்பட்டு அதிக விக்கெட் வீழ்த்திய பந்து வீச்சாளர்கள் பட்டியலில் முதல் ஐந்து இடங்களில் இடம் பிடித்து வந்தார். இதையடுத்து மூன்று ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில்தான் மீண்டும் இந்திய டி டுவெண்டி அணியில் இடம் பிடித்தார். அப்போது முதல் எட்டு போட்டிகளில் விளையாடியிருக்கும் இவர் இருபது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இதில் ஏழு போட்டிகளில் இவர் குறைந்தது இரண்டு விக்கெட்டுகளையாவது வீழ்த்தியிருக்கிறார். இதன் மூலம் இந்திய அணியின் தவிர்க்க முடியாத சுழற்பந்து வீச்சாளராகவும் மாறியிருக்கிறார் varun chakaravarthy. இவரை இந்திய ஒருநாள் அணியிலும் பிசிசிஐ தேர்வு செய்யும் என்ற எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் அது நிறைவேறவில்லை. அதே சமயம் டி டுவெண்டி அணியில் இவரை இனி நீக்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. மேலும் இங்கிலாந்து அணிக்கு எதிராக நேற்று நடைபெற்ற முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி அபாரமாக செயல்பட்டிருந்தது. முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி இருபது ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி முப்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதில் varun chakaravarthy மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அர்ஷ்தீப் சிங், ஹார்திக் பாண்டியா மற்றும் அக்சர் பட்டேல் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். இங்கிலாந்து அணி நிர்ணயித்த நூற்றி முப்பத்தி மூன்று ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய இந்திய அணி பன்னெண்டு புள்ளி ஐந்து ஓவர்களிலேயே வெற்றி இலக்கை எட்டியது. துவக்க வீரர் அபிஷேக் சர்மா அதிரடியாக விளையாடி வெறும் முப்பத்தி நான்கு பந்துகளில் எழுபத்தி ஒன்பது ரன்கள் குவித்திருந்தார். மேலும் இந்த போட்டியில் சிறப்பாக செயல்பட்டு முக்கியமான மூன்று விக்கெட்டுகளை முக்கியமான தருணத்தில் வீழ்த்திய நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்திக்கு மேன் ஆஃப் the match விருதும் வழங்கப்பட்டது. அப்போது மேன் ஆஃப் the match விருதை வாங்கிய varun chakaravarthy மற்றவர்களைப் போல் வழக்கம் போல போட்டி தொகுப்பாளர் கேட்கும் கேள்விகளுக்கு மட்டுமே பதில் சொல்லிவிட்டு போகாமல் எதிரணியான இங்கிலாந்து அணியை பற்றியும் பாராட்டி பேசியிருந்தார். குறிப்பாக முதலில் பேட்டிங் பிடிக்கும் அணிக்கு இன்று சவால்கள் அதிகமாக இருந்திருக்கும். பிச்சின் தன்மை அப்படித்தான் இருந்தது. ஆனாலும் அதிலும் கூட இங்கிலாந்து அணியின் ஜாஸ் பட்லர் சிறப்பாக விளையாடி அதிக ரன்களை குவித்திருந்தார். ஆகவே இந்த மேன் ஆஃப் the match என்பது அவருக்கும் இணையானது என்று பெருந்தன்மையாக கூறியிருந்தார் varun chakaravarthy. இதை கேட்ட மைதானத்தில் இருந்த இங்கிலாந்து ரசிகர்கள் பலரும் வருண் சக்கரவர்த்தியின் இந்த பேச்சுக்கு எழுந்து நின்று கைதட்டி ஆரவாரம் செய்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, வருண் சக்கரவர்த்தியின் இத்தகைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.